வெறிச்சோடி போனது தங்கசாலை பேருந்து நிலையம். தங்கசாலை என்றும் மின்ட் என்றும் அன்பாக அழைக்கப்பட்ட வள்ளலார் நகரில் இனி பேருந்துகள் நிற்காது. இனி வள்ளலார் நகரில் நிறுத்தப்படக்கூடிய பேருந்துகள் அனைத்தும் மூலக்கொத்தளம் அருகிலுள்ள சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலகம் எதிரே உள்ள புதிய பேருந்து நிலையத்தில் நிறுத்தப்படும். அங்கிருந்து 37, 57, 59, 48 போன்ற பேருந்துகளில் பயணம் செய்யலாம். இன்னும் சில ஆண்டுகளில் தங்கசாலை பேருந்து நவீனமயமாக்கப்பட இருக்கிறது. அந்த காரணத்திற்காக பேருந்துகள் அனைத்தும் வேறொரு இடத்திற்கு, அதாவது தங்கசாலை பேருந்து நிலையம் மூலக்கொத்தளம் மண்டல அலுவலகம் அருகே நிறுத்தப்பட்டுள்ளது. இனி அங்கே பயணிகள் தங்களது பயணத்தை தொடரலாம். அங்கு போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை. அவற்றை உடனடியாக மாநகர் போக்குவரத்து கழகம் செய்து தர வேண்டும். வானமே கூரையாக இருக்கும் அந்த பகுதியில் மக்கள் மழை பெய்தால் ஒதுங்குவதற்கு ஒரு நல்ல நிழல் குடை அமைத்து தர வேண்டும். கழிவறையும் குடிநீரும் ஆக அடிப்படை வசதிகளை போதுமான அளவுக்கு செய்து தர வேண்டும்.